மக்களே, நீ வெள்ளியங்கிரி மலை ஏறத்துக்கு வந்துருக்குறோம். நாங்கள் வந்து நைட்டில் மலை ஏற போகிறோம். டைம் ஒரு 12 மணிக்கிட்டே ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு 16 பேர் ஏறுறோம். வாங்கப்பா, என்னப்பா எல்லாம் பின்னாடி இருக்காங்க. இதோ கொஞ்சம் பேர் வந்துட்டுருக்கோம். இப்போ எல்லோரும் வந்து பகலில் ஏறுவாங்க, நாங்கள் நைட்டில் ஏறுவோம். நைட்டில் ஏறுறதோட கஷ்டம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். என்ன ஒன்று, வெயில் தெரியாமல் ஏறலாம். கொஞ்சம் தாகம் அதிகமாக இருக்கும் அப்போ பகலில் ஏறினா. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். என்ன பகலில் ஏறினா கொஞ்சம் இயற்கை காட்சியோட அப்படியே ரசிச்சுக்கிட்டே போகலாம். நம்ம பக்த கொடியெல்லாம் வந்துட்டாங்க, நம்ம நண்பர்களை வந்துட்டாங்க, பக்தோடிகள். ஓகேவா, இப்போ மலை ஏற ஆரம்பிப்போமா? எல்லாம் வாங்க ஏறுங்க. 16 பேர் வந்துருக்குறோம், 17 பேர். இப்போ நம்ம ஆளுங்க தான் ஏறிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி கடைசியாக நான் ஏற போகிறேன். இப்போ தான் முதல் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் தான் ஏறிருக்கோம். உங்கள் நண்பர் ஏறிக்கிட்டு இருக்காரு கூட. கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது, ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே ஏறி பழக்கப்பட்ட மலை தான், அதனால் பெருசாக ஒரு பதட்டம் அதெல்லாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் நிறைய பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்க முன்னாடி. நைட்டுங்க தான் நம்ம வந்து டார்ச் எதுவும் கொண்டு வரல, மறந்துட்டேன். மொபைலில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் வெளிச்சத்தில். வெற்றிகரமாக முதல் மலை ஏறி முடிச்சிட்டோம். பிள்ளையார் கோயில், வெள்ளை பிள்ளையார். என்ன பார்க்குறானுங்க? இதோ நான் ஒரு மலை பார்த்தா என்னடா புரியுது? ஆ ஏற்றம் 2-3 பேர் தான் வந்துக்கிறோம் மேலே. இன்னும் ஒரு 10 பேருக்கு மேலே கீழே இருக்காங்க, ஏறி வந்துட்டு இருக்காங்க. இதான் மீதி ஆளுங்க. இதோக்கிறார் பாருங்க, இந்த வாரி வந்து சேர்றாங்க இப்போ 2 பேர். ஏதாவது மீதி ஆட்கள் வராங்களா? இது வராங்க. முதல் மலை இப்போ தான் ஏறி முடிச்சிருக்கிறோம் வெற்றிகரமாக. இது வந்து பிள்ளையார் கோயில், வெள்ளை பிள்ளையார். ஸோ இங்கே வந்து முதல்ல வந்து சாமியை கும்பிட்டுட்டு ஒரு பட்டையை அடிச்சுட்டு போவோம்.
விநாயகர் ஏதோ ஒரு பாட்டு வாங்க.
ஆ போடு,
அவ்வளோதான் நான் பாட்டு.
பட்டையை போட்டுமா? பட்டையை போட்டாச்சா?
முருகா நீ வருவம் தெரிஞ்ச தங்கத்துல சொல்லியிருப்பேன்.
ஓகே. ஓ, இங்கே கடைங்களாம் இருக்குது பார்த்தீங்களா? மியூசிக் செட்டு வந்துக்கிறோம் நாங்கள். பாட்டு போட்டுன்னு போவோம் அப்படியே. இப்போ யாராவது ஏதாவது தேவைன்னா தண்ணி, எனர்ஜி ட்ரிங்க்ஸ், குளுக்காண்டி கிளுக்காண்டி குளுக்காண்டிலாம் வச்சு மாசா கீசா எல்லாம் இருக்குது. தேவைப்பட வாங்கி குடிப்போம். சரி, வாங்கி குடிச்சிட்டே போகலாம். நைட்டில் உங்களுக்கு கடைகள் இருக்குது. விடிய விடிய 24 மணி நேரமாக கடைகள் இங்கே அவைலபிள் இருக்குது. எல்லா பொருளும் கிடைக்கும் உங்களுக்கு. எனர்ஜிக்கு தேவையான பொருள் அத்தனையும். இதை பாருங்கள், நம்ம ஆட்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள்.
வணக்கம் சொல்லு.
ஆ என்ன என்ன உட்காந்து தடுமாறுதே, நாக்கு தள்ளுதா? ஏது என்ன குளுக்கோஸா? கூட ஃப்ளேவர் கம்மியாகுது. ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்க. ஆரஞ்சு ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். இது வேஸ்ட்டு.
கேனு கீழே போட்டுக்கூடாது.
கேன் எடுத்து திருப்பி பாருங்க கூட. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து மேலே அந்த பிராண்டு ஸ்டிக்கர் இருக்குல்ல, அதை பிரிச்சுட்டு ஃபாரஸ்ட்காரங்க ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. இந்த வாட்டர் பாட்டில் திரும்ப கொண்டு போய் கொடுத்தா 20 ரூபா உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் கிடச்சிரும்.
அந்த ஸ்டிக்கர் 20 ரூபாய்.
யாரும் வந்து குப்பைகளை கண்ட இடத்துல போடாதீங்க, சரியா? அடுத்த பயணத்தை தொடருவோமா? ஆ வச்சுக்க, பத்திரம் பத்திரம் வச்சுக்க. போமா ரெண்டு வா வா. ஆ வா.
அவரு அனுபவத்தை கேளுங்க.
அவங்களாம் வந்து முதல் வருஷம் வராங்க இப்போ தான். சரியா? ஏதோ இவனும் ஃபஸ்ட்டு வருஷம் தான். பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படல. இவனும் ஃபஸ்ட் வருஷம் தான். ஃபஸ்ட் வருஷம் ரெண்டாவது வருஷம் பண்ணியா? ஃபஸ்ட் வருஷம் தான். ஆ என்ன சாப்பிட்றீங்களாம்மா? சரி, இப்போ வந்து மலையை ரெண்டாவது மலையில் சந்திப்போம். ரெண்டாவது மலை எப்படி இருந்துச்சுன்னு அனுபவம் வந்து பாதியில் நான் போகும்போது வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது மலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அங்கே கடையை முடிஞ்சிச்சா? இப்போ ரெண்டாவது மலை. அது கொஞ்சம் தூரம் வந்து படி இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் படி ஸ்டார்ட் ஆகிடும், அவ்வளோதான். சார் ஆ எவ்வளோ புழுதி பறக்குது பாருங்கள். புழுதி வந்து அந்த பகலில் தெரியாது, ராத்திரியில் தெரியுது பாருங்க எப்படி.
குடுங்கிறா எடுங்கிறா உள்ள வையுங்கிறா.
எப்பா மறுபடியும் ஸ்டெப்ஸ், அவ்வளோதான் படி வரும். இதே மாதிரி கொஞ்சம் தூரம் படியாக இருக்கும். அதுக்கப்புறம் படியெல்லாம் போயிடும். ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மலை. ஏன்னா அது வந்து பெரிய மலையில் ரொம்ப தூரம், 7 மலை மொத்தம். நம்ம இப்போ தான் ரெண்டாவது மலை ஸ்டார்ட் ஆகிக்கிறோம். இன்னும் வந்து 6 மலை இருக்குது. பாதி மலை ஏறிட்டு அப்புறமா காமிக்கிறேன் அப்படின்னு. மரம் பாரு, எவ்வளோ பெரிய மரம். பகலில் எது நேரத்தை ராத்திரியில் பகலில் இருந்தால் அருமையாக தெரியும் எவ்வளோ பெரிய மரம். பகலில் இருந்தால் சூப்பராக தெரியும். அதான் பகலில் வாடான்னா போகலான்னா நமக்கு டைமிங் சரியாக செட் ஆகலை. ஏன்னா நம்ம வந்து திருச்செந்தூர், அப்புறம் ராமேஸ்வரம், பழமுதிர் சோலை, மதுரை, மருதமலை, இப்படி பல எல்லா இதையும் பார்த்துட்டு வந்துக்கிறோம். கள்ளழகர், இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துக்கிறோம் நாங்கள். ஆமாம், மதுரை சொல்லிட்டேன், மதுரை மீனாட்சி அம்மன். ஆனால் இதில் மீனாட்சியும் பழனி மலை தான் ரொம்ப அப்பா என்ன கூட்டம். 4 மணி நேரம் நான் நின்றுந்தேன் லைனில் பழனியில். மதுரையில் ஒரு 3 மணி நேரம் நின்றுந்தோம். மதுரைனா பரவாயில்ல, எங்கள் டீமோடு நின்றுந்தோம். பழனியில் நான் ஒரே ஆள். ஆமாம், ஒரே ஆள். கதற கதற அப்படியே நின்றுவிட்டு என்னடா கால் வலி, உட்கார இடம் இல்லை. நல்லா கொஞ்சம் தூரம் மனம் வச்சு சேர் போட்டிருந்தாங்க. அந்த சேரில் உட்காந்து கொஞ்சமாக நல்லா நடந்து உட்காந்து அப்படியே வந்துட்டோம். ரெண்டாவது மலை பாறையில் படி வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் டஃப்பாக தாங்குது பார்த்து. ஏன்னா அந்த மண் புழுதி இருக்குல்ல, அந்த மண் எல்லாம் கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருக்குது.
பார்த்தா கண்ணு கூசு வேறு நல்லா இருக்கணா. எங்கள் ஆள் எங்கிறானு வரானு இப்போ தான். கொஞ்சம் ஃபோக்கஸிங் வெளிச்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஃபோக்கஸிங் இஷ்யூ வருது. படி இன்னும் கொஞ்சம் இருக்குதுப்பா. பாறையிலே படி வெட்டி வச்சுருக்காங்க அவ்வளோ தூரம். இன்னமும் கொஞ்சம் தூரம் இருக்குது.
பாடப்படி பாடப்படி.
படி இது மாதிரி லைட்டாக வெட்டி வச்சுருக்காங்க, ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. எப்பா மேலே வரைக்கும் இந்த படியை இதோ வராங்களே, மேலே வரைக்கும் வரைக்கும் லைட்டு. மூஞ்சில் லைட்டு டார்ச் அடி, டார்ச் அடி. மூஞ்சில் டார்ச் அடிக்காத, சறுக்கி விட்டுருவோம்.
சதீஷா
கொஞ்சம் படி. கொம்பை சறுக்கின்னு போய் பின்னாடி. ம் எப்படி காடு. அடேங்கப்பா, இந்த படிக்கட்டே ஒரு அரை கிலோமீட்டர் இருக்க முடியல. அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, ஒரு 100 மீட்டர் இருக்கும். சும்மா சொல்கிறது தான் ஒரு பேச்சு. சரி, கட் பண்ணிட்டு ஏறின போயிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 5வது மைலில் உட்காந்துட்ருக்கோம். பயங்கரமாக குளிர். நாங்கள் வந்து 2 மணி நேரத்தில் 5 மலை ஏறிட்டோம். 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இந்த நேரம் வந்து 2:10. நாங்கள் உட்காந்து கிட்டத்தட்ட 10 நிமிஷம் உட்காந்துட்ருக்கோம். 2 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் 5 மலை ஏறிட்டோம். ஏன்னா இந்த டஸ்ட்டு நடந்து வராங்கல்ல, அந்த டஸ்ட்டு தான் கொஞ்சம் இருமல் வர மாதிரி, அதனால் கொஞ்சம் உட்காந்துருக்கோம். குளிருது பயங்கரமாக, ரொம்ப இல்லை, இன்னும் 6வது மலை 7வது மலை தான் குளிர் பயங்கர ஜாஸ்தியாக இருக்கும். அந்த கையெல்லாம் வரைச்சிடும், அந்தளவுக்கு குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போதைக்கு வந்து உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். 5வது மலையில் வேறு எங்கேயுமே ரெஸ்ட் எடுக்கல, 5வது மலை தான் ரெஸ்ட் எடுக்கிறோம். இன்னும் 2 மலை இருக்குது. மேலே ஏறிட்டு காலையில் சூரிய உதயத்தை பார்த்துட்டு தெளிவாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ரைட்டா?
டவுனு போடு, டவுனுக்குலாம் இறங்குறதுக்குலாம் போகணுமா?
ஆமாம்
கஷ்டமான இடத்தெல்லாம்.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் கஷ்டமான இடம் தான். ஆறாவது மலை இறங்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு சின்ன சோனை இருக்கும், ஆண்டி சோனை.
இதான் ஆண்டி சொன்னியா?
அங்கே பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கோம்ல, போகிற வழியில் தான் அது இருக்குது.
இங்க தண்ணி ஒரு மாடி சொன்னீங்களா?
ஆமாம், இது நம்ம ஆட்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க.
குளிக்கிறாங்க போய் எவ்வளோ பேர் இங்கதான் குளிக்கிறாங்க.
இங்கே தான் குளிக்கணும். நீ எப்படி குளிக்கிறதா நானும் பார்க்குறாரு. குளிச்சுட்டு வரும்போது எப்படி பார்ப்பேன்?
சொல்லிட்டானே.
ம், குளிச்சுட்டு வரும்போது எப்படி திரும்ப வருவா? ஐஸ்கிரீம் குச்சி சொறி வைப்பாங்களே, அந்த குச்சி மாரி தான் வருவேன் நீ. அப்படியே ஸ்டிப்பாக வருவேன். எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி
இந்தர்ஜியா.
சுந்தர் ஜி,
இது காயவும் தொலையாது. இது ஈரத்தோட சேர்ந்து
சுந்தர் கொஞ்சம் இல்லை அங்கேயே இரு.
இங்கே இவ்வளோ சில்லுன்னு இருக்குதா?
இங்கே எவ்வளோ சில்லுன்னு இது. குளிக்கணும்னு நினைக்கிறேன், குளிக்கலாம். இதுதான் இந்த நீரோடை, இதான் நீரோடை. இங்கே கடை இருக்குது ஆறாவது மலை உச்சியில். சுக்குமல்லி coffee, water bottle, full energy items எல்லாம் இங்கே கிடைக்கும். ரெண்டு மூணு கடைங்க இருக்குது. அதே மாதிரி குப்பைகள் இருக்குது நிறைய இங்கே. எவ்வளோ குப்பைகள், இவ்வளோ பேர் டீ குடிச்சிருக்காங்க.
இடைஞ்சிட்டு வந்துருங்க.
இது மாதிரி ஜர்க்கின்னு கொண்டு வாங்க. வேறு ஏதாவது இல்லைன்னா பெட்ஷீட் ஏதாவது கொண்டு வாங்க, போத்திக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு, அதுக்கெல்லாம் தேவைப்படும்.
பாருங்க, அந்த கல் ஆனா
ஏன்னா இங்கே குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது விடியிற நேரத்தில் இன்னும் குளிர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகும்.
6 மணிலாம் போயிடுமா? 5 மணிலாம் போயிடுமா அவருக்கா?
6 மணி ஆகிடும். 6.
தேவையில்ல.
கரெக்டாக ஏழாவது மலையில் வந்து உட்காந்துட்டோம். ஏழாவது மலை முனையில் கொஞ்சம் ஏறினோம், வந்து உட்காந்துட்டோம். இதுக்கு மேலே குளிர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. கொஞ்சம் உட்காந்துட்டு ஏறலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த மலை கொஞ்சம் நெட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் உட்காந்துட்டு ஏறலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ ஏறும்போது நான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா மலை உச்சி அடைஞ்சிட்டோம். இந்த வழி தான் நம்ம போய் ஆகணும்.
கிட்ட வந்துட்டோம் கோயில்கிட்ட.
12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். 4:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். மேலே வந்து ஏழாவது மலை அடைஞ்சா உச்சி அடைஞ்சிட்டோம்.
4.5 மணி நேரத்தில்
4.5 மணி நேரத்தில் மேலே இருக்கிறோம். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆகும், 6 மணி நேரம் ஆகும் சொல்லுவாங்க. நான் எங்கேயோ அஞ்சாவது மலையில் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறாவது மலையில் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுக்காமல் கண்டினியூஸாக ஏறினா இன்னொரு அரை மணி நேரம் கொஞ்சம் சீக்கிரமாக ஏறி இருப்போம்.
சேவ் பண்ணியிருப்போம்.
4 மணி நேரம் ஏறி பண்ணிக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்க வந்து லைட்டெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் இந்த கேமரா வச்சு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ளாஷ் லைட் வெளிச்சத்தில் உள்ளே போகும்போது நான் வந்து மீதியை வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். கிட்ட போகிறோம்.
இப்போ வந்து வெள்ளியங்கிரி மலை ஏறி இறங்கிட்டு கீழே. இது வந்து சூரிய உதயம் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் சூரிய உதயம் இல்லை, இது வந்து நிலா. டைம் இப்போ 6:05 ஆகுது. நிலா இன்னும் அப்படியே இருக்குது பாருங்க. இது நிலா. தோ மலை உச்சி. இந்த பக்கம் சூரிய உதயம் ஆக போகுது, அதை காமிக்கிறேன் அப்புறம். ஏய், இப்போ சூரியன் உதயம் ஆகிட்டு இருக்கு. சூரிய உதயம், சூரிய உதயம். இதை பார்க்கறதுக்காக எவ்வளோ நாள் வெயிட்டிங். அது வெள்ளியங்கிரி மலை மலைந்து சூரிய உதயத்தை பார்க்கறது ஒரு தனி சந்தோஷம்தான். தெரியுது தெரியுது, ஓரளவுக்கு ஜூம் பண்ண தெரியும். சரி, சூரிய உதயத்தையும் பார்த்தாச்சு, வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் பார்த்தாச்சு. நல்லா சிறப்பான தரிசனம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து ஓரளவுக்கு கிளியராக இருக்கேன். நான் வந்து நைட்டில் மலை ஏறணும். நாங்கள் நைட்டு 12 மணிக்கு, விடிகாலையில் 4:30 மணிக்கெலாம் சாமி பார்த்துட்டோம். பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். இறங்கும்போது சூரிய உதயத்தை பார்க்கலாம் அப்படின்னு தான் இங்கே வந்தோம். சூரிய உதயத்தை பார்த்தாச்சு.
அனல் புத்துல விரட்டி வந்துட்டு சன்செட் இது சன்ரைஸ் 6 o'clock.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே, இன்னொரு வீடியோவில். நன்றி.